கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பான பிரச்சனையை பேசி தீர்த்துக் கொள்ளும் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். கலந்துரையாடலுக்கு பின்னரும் பாராளுமன்றத்திலும் அது தொடர்பான விடயங்கள் தெரிவிக்கப்பட்டன.
ඝට්ටනයකට ඒවි. නමුත් විසඳුමක් හැටියට ගොවීන්ට පෙර පරිදි ලබා දෙන අවසරපත් විශේෂයෙන්ම තුවක්කු අවසරපත් පිළිබඳව ආරක්ෂක අමාත්‍යාංශ එක්ක සාකච්ඡා කරලා ඒ පිළිබඳව යමක් කරන්නයි කියලා මම ඉල්ලීමක් කරනවා.
குறிப்பாக கல்முனை பிரதேச செயலக தொகுதி தொடர்பான பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி தலையிடுவதாக வாக்குறுதி வழங்கியதாக இந்த சபையில் தெரிவிக்கப்பட்டது. என்றாலும் கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பில் அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற முஸ்லிம் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது.
වන සතුන්ගේ ප්‍රශ්නේ, සත්ව ආරක්ෂාව පිළිබඳ තියෙන නොයෙකුත් සමිතීන් අපිත් එක්ක ඝට්ටනයකට ඒවි.
அதனால் இது தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடுவோம்.
නමුත් විසඳුමක් හැටියට ගොවීන්ට පෙර පරිදි ලබා දෙන අවසරපත් විශේෂයෙන්ම තුවක්කු අවසරපත් පිළිබඳව ආරක්ෂක අමාත්‍යාංශ එක්ක සාකච්ඡා කරලා ඒ පිළිබඳව යමක් කරන්නයි කියලා මම ඉල්ලීමක් කරනවා.
கலந்துரையாடல் ஊடாக இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்த்துக் கொள்வது என்பது தொடர்பில் தீர்மானிக்க முடியும். இந்த விடயம் தொடர்பில் சாணக்கியன் எம்பி மற்றும் சத்தியலிங்கம் எம்பியுடனும் கலந்துரையாடி இருக்கிறேன்.
වන සතුන්ගේ ප්‍රශ්නේ, සත්ව ආරක්ෂාව පිළිබඳව තියෙන නොයෙකුත් සමිතීන් අපිත් එක්ක ඝට්ටනයකට ඒවි.
எமது பிரச்சனை தொடர்பாகவும் அவர்களுடன் கலந்துரையாடி இருக்கிறேன். அதனால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடல் மூலம் தீர்த்துக் கொள்வோம் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
නමුත් විසඳුමක් හැටියට ගොවීන්ට පෙර පරිදි ලබා දෙන අවසරපත් විශේෂයෙන්ම තුවක්කු අවසරපත් පිළිබඳව ආරක්ෂක අමාත්‍යාංශ එක්ක සාකච්ඡා කරලා ඒ පිළිබඳව යමක් කරන්නයි කියලා විසඳුමක් හැටියට ගොවීන්ට පෙර පරිදි ලබා දෙන අවසරපත් විශේෂයෙන්ම තුවක්කු අවසරපත් පිළිබඳව.
இந்த விடயம் தொடர்பில் தற்போது வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக எல்லை நிர்ணயம் தொடர்பாக பல குழுக்களும் இருக்கின்றன. இந்த விடயங்கள் தொடர்பான அனைத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு தீர்மானத்திற்கு வருவோம் என நான் யோசனை முன்வைக்கிறேன் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையே இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.